இந்தியாவின் நயகரா ஃபால்ஸ் என அன்போடு அழைக்கப்படுற தமிழ்நாட்டின் ஒகேனக்கல் முழு சுற்றுலா காணொலியை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒகேனக்கலுக்கு நீங்கள் சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த 5 இடத்த மறக்காமல் சுற்றி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் விஜய் சித்து அவர்களும் அர்ஷத் கான் அவர்களும் ஒகேனக்கலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்திருந்த ஒரு சில இடங்களையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க ஒகேனக்கலுக்கு வர ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வழித்தடத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். தருமபுரியிலிருந்து ஒகேனக்கலுக்கு 47 கிலோமீட்டர் தொலைவிலையும், அதுவே நீங்க பெங்களூர்ல இருந்து வரீங்க அப்படின்னா பெங்களூர் டு ஒகேனக்கலுக்கு 128 கிலோமீட்டர் தொலைவிலையும், அதுவே நீங்க சேலத்திலிருந்து வரீங்க அப்படின்னா 92 கிலோமீட்டர் தொலைவிலையும். நான் ஒகேனக்கலுக்கு தருமபுரியிலிருந்து ஒகேனக்கல் டிராவல் பண்ணியிருந்தேன். ஒருவேளை நீங்களும் ஒகேனக்கலுக்கு வரணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நான் சொன்ன வழித்தடங்களில் ஏதோ ஒன்று நீங்கள் பயன்படுத்தலாம். ஒகேனக்கல்லை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க மலைப்பகுதி அப்படின்றனால ஒரு 8 கிலோமீட்டர் நம்ம இந்த மலைப்பகுதியில் தான் பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். குறிப்பாக மலையின் உச்சியில் இருந்து தாழ்வான பகுதியில் பார்க்கும்போது இயற்கையை ஒரு போர்வையால் போத்தி அப்படியே மேலே மூடி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெய்சிலிர்க்க வைக்கும் அளவுக்கு அழகான பிரமிப்பான காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் அந்த மலைப்பகுதியில் இருந்து காரும் பஸ்ஸும் வரும்போது அதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலே கண்கொள்ளாத காட்சியாக காணப்படுது. அந்த ஒரு அழகிய காட்சியை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மலைப்பகுதிகளில் நம்ம பயணம் பண்ணும்போது பல இடங்கள்ல பதாதைகளை வச்சிருக்காங்க. குறிப்பாக யானைகள் நடமாடும் பகுதி, வன விலங்குகள் இப்பகுதியை கடக்கும் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பதாதைகள் வச்சிருக்காங்க. இருந்துமே அந்த இடத்துல தான் மனிதர்கள் வந்து நிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு படி மேலே போக ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மது பாட்டிலோட தெரியறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒரு சில நபர்கள் செய்கிற தவறால ஒட்டுமொத்த நல்ல பேருமே காணாம போயிடுது. தயவு செய்து இப்பகுதியில் மது அருந்துவதை தவிர்த்துக்கோங்க. நீங்க 8 கிலோமீட்டர் பயணம் பண்ணி இந்த காட்டு பகுதிகளெல்லாம் தாண்டின பின்பு நீங்க ஒகேனக்கல் தங்களை வரவேற்கிறது அப்படின்ற மிகப்பெரிய பதாதையை பார்க்க முடியும். இதை தாண்டி தான் ஒகேனக்கலுடைய மிகப்பெரிய அழகெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த நுழைவாயில தாண்டி வந்ததுக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்களாக இருக்கட்டும், உணவுக்கான இடங்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம அதெல்லாம் தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் முன்கூட்டியே மீன்லாம் எடுத்து சமைக்க சொல்லி ஆளை ஏற்பாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ஃபுல்லாகவே சமைச்சு கொடுத்துருவாங்க.
இல்லை நானே வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிறேன், நான் சிங்கிளாக தான் போகிறேன் அல்லது நாங்கள் 2 பேர் தான் போகிறோம், எதுக்கு வந்து மீன்லாம் எடுத்து குழம்பு வச்சு சாப்பிடணும், நாங்கள் ஹோட்டல்லே போய் சாப்பிட்டுப்போம் அப்படின்னா அதுக்கான வசதியுமே இருக்குது. அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம ஒகேனக்கல்ல இருக்கக்கூடிய அந்த ஃபால்ஸை நோக்கி போக முடியும். நீங்கள் ஒகேனக்கல்ல மீனெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி அவங்க கையால் தான் சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்தா அங்கே என்ன மாதிரியான டிமாண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னா, மீனை பொறுத்தளவுக்கு நாம தான் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அது போலவே அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குற அந்த ஒரு காசை மட்டும் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும்.
எங்கேயா கொண்டாந்து ஏத்துற? என்ன பாத்து போனா?
உதாரணத்துக்கு மீன் பார்த்தீங்கன்னா கிலோ 250 ரூபா இருக்குது அப்படின்னா, அது போலவே சமைச்சு கொடுக்குறவங்களுக்கு நம்ம 150 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம எடுக்கிற மீனை பொறுத்து. அதுவே கிலோ கணக்கில் அதிகமாக 5 கிலோ 10 கிலோ பக்கம் மீன் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க காசும் கேட்பாங்க. ஸோ அதனால் ஒரு முறைக்கு இரு முறை அவங்கக்கிட்ட தெளிவாக கேட்டுக்கோங்க. நாங்கள் இவ்வளோ மீன் தான் எடுக்க போகிறோம், நாங்கள் இவ்வளோ பேர் சாப்பிட போகிறோம், இதுக்கு நீங்கள் எவ்வளோ கேட்பீங்க அப்படின்றத முன்கூட்டியே பேசிக்கிறது நல்லது. ஒருவேளை பேசாமல் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு கடைசியாக நீங்கள் வந்து எவ்வளோ ஆச்சுன்னு அப்படின்னு அமௌண்ட் கேட்டீங்க அப்படின்னா நிலைமை வேறு மாதிரி போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது.
இப்படி போனா வருமான ஃபால்ஸ்?
அப்ப இங்க இதுக்கு எதுக்குடா வந்தீங்க?
யாருல நீங்க இந்த மாதிரி ஒரு நல்ல ரிப்பர்ட் கூட வந்துடுது.
விஜய் சித்து அவர்களும் அது போலவே அர்ஷத் கான் அவருடைய டீமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு பதிலாக வழி தடுமாறி மீன் மார்க்கெட் பக்கம் வந்துடுவாங்க. அந்த ஒரு இடம் தான் இது.
நம்ம போறதுனால புறந்தூய்மை நீரால் அமையும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கிளம்பிட்டாங்க.
இந்த இடத்துல தான் அர்ஷத் கான் அவர்கள் திருக்குறள் சொல்ல ட்ரை பண்ணுவார். ஆனால் மற்றவங்க யாருமே கண்டுக்காம நம்மளுடைய அர்ஷத் கானை கலாச்சி விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம போட்டிங் பகுதியை தான் நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த போட்டிங் பகுதியெல்லாம் தாண்டி தான் நீர்வீழ்ச்சியை நம்மளால் பார்க்க முடியும். இந்த இடத்துலையும் விஜய் சித்து அவர்கள் ஒரு ஃபன் பண்ணியிருப்பார். இந்த இடத்துல தாங்க என்னுடைய 6000 கரைச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பார். அந்த ஒரு இடமும் இதுதான். தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரைக்கும் அவங்க சார்ஜஸ் பண்ணுறாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அமௌண்ட் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ யாருமே அந்த மாதிரி கடைபிடிச்ச மாதிரி தெரியல. ஆளாளுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதே பகுதியில் தான் நம்மளை படகு சவாரிக்கு நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா படகு சவாரிக்கு ஒரு ஆளுக்கு 150 ரூபா, அதிகபட்சமே 200 ரூபா தான் வந்து வாங்குவாங்க. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் விலைவாசி ஏறிச்சா என்னன்னு தெரியல. 4 பேருக்கு 1300 ரூபாயிலிருந்து 1500 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. தயவுசெய்து இதெல்லாம் யாராவது பார்த்துட்டு இருந்தாங்க உயரதிகாரிகள் அப்படின்னா ஒரு விலை கட்டுப்பாட்டை கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்? ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
நீங்கள் படகு சவாரி பண்ணுற இடத்தெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் நீங்கள் ஃபால்ஸை நெருங்கலாம். அந்த இடத்துல நிறைய மீன் விற்கிறது, அது போலவே ஒப்புட்டு விற்கிறதால நம்மளால் பார்க்க முடியும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா மீன்கள்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. நண்டுலேருந்து எல்லாமே அங்கே நமக்கு கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி அடிச்சுட்டு போகிற இடத்துல சமைச்சு கொடுக்கறதெல்லாம் வேறு லெவல் வந்து நம்மளுக்கு ஃபீலிங்கை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்சல் வாங்கிட்டு வராமல் அதே பகுதியில், அதாவது அந்த தண்ணி ஓடுற இடத்துலையே நின்று நீங்கள் அங்கேயே சாப்பிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே வேறு லெவல் ஃபீலிங்கை நமக்கு கொடுக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்க அப்படின்னா நீர்வீழ்ச்சி, தொங்கும் பாலம், அது போலவே மசாஜ் பண்ணுற இடம் அப்படின்னு சொல்லிட்டு இது மூணுமே ஒரே இடத்துலையே பார்க்க முடியும். குறிப்பாக போட்டிங் போகிறவங்களா இருந்தால் கர்நாடகா பார்டர் வரைக்கும் நம்மள அவங்க கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. இது எல்லாமே இந்த இடத்துல தான் நடந்துட்டு இருக்கும்.
கிழட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவளம் பீச் நினைச்சா?
நீங்கள் ஒகேனக்கல்லுக்கு வரதா இருந்தால் திங்கக்கிழமையில இருந்து வியாழக்கிழமைக்குள்ளார வந்தீங்க அப்படின்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களால் ஃப்ரீயாக தண்ணியை ஊற்றிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தாராளமாக இருக்க முடியும். அதுவே நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்தீங்க அப்படின்னா கூட்ட நெரிசலாக காணப்படும். நீங்கள் விருப்பப்படக்கூடிய இடங்களில் உங்களால் குளிக்க முடியாமல் போகலாம், அல்லது பிடிச்ச பொருளை வாங்க முடியாமல் கூட போகலாம். ஒகேனக்கல் அப்படின்னாலே நீர்வீழ்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணுறது தான் பயங்கரமான ஃபேமஸ்ஸு. அந்த ஒரு இடத்துக்கு தான் இப்போ உங்களை நான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஒரு ஆளுக்கு குறைந்தபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம மசாஜ் பண்ணுறவங்கள பொறுத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ப்ரைஸை சொல்கிறாங்க. அவங்க எந்த மாதிரி மசாஜ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரைஸை சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க, மசாஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் சார்ஜஸ் பண்ணுறீங்க அப்படின்னு.
என்னடா பண்ற?
தொங்கு பாலத்துக்கு பக்கத்துலேயே ஒரு வெள்ளோட்டம் அதிகமாக அடிச்சுட்டு போகிற ஒரு பகுதியை நம்மளால் பார்க்க முடியும். அவ்வளோ அழகாக ஒரு ஃபால்ஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அந்த ஒரு இடத்த தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். தண்ணியுடைய வெள்ளோட்டம் இன்னும் அதிகமாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு பகுதியை பொறுத்தளவுக்கு.
ஐயோ போச்சே.
இப்போ நாம தொங்கு பாலத்துக்கு நேரில் தான் இருக்கோம். தண்ணியினுடைய வெள்ளோட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால இப்போ கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவே தண்ணியுடைய வெள்ளோட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தொங்கு பாலத்தெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. வாங்க தொங்கு பாலம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
எனக்கு தான்ப்பா மொத பரிசு.
நான் விட்டுருவேனா?
நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில?
ஏண்டி அம்மா?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் தொங்கு பாலம். இந்த ஒரு தொங்கு பாலத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே பயங்கரமாக தான் இருக்கும். நான் தொங்கு பாலத்து மேலே இருந்து கீழே பார்க்கும்போது உண்மையிலேயே பயந்துக்கிட்டு தாங்க இருந்தேன். உண்மையிலேயே இந்த தொங்கு பாலம் ரொம்பவே த்ரில்லிங்க நமக்கு அனுபவத்தை கொடுக்கும். முழுக்க முழுக்க இரும்பால தான் இந்த தொங்கு பாலத்தை கட்டியிருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த வசதிகள்லாம் இல்லாதப்போ மரத்தால் இருந்தது. ஆனால் இப்போ இரும்பால வந்து கட்டி உண்மையிலேயே வேற லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. நாம தொங்கு பாலத்துக்கு மேலே இருந்து பார்த்தோம் அப்படின்னா அழகான வியூ பாயிண்டை எல்லாம் நம்மளால பார்க்க முடியும். குறிப்பாக இந்த படகு சவாரி செய்கிறவங்க எல்லாமே இந்த தொங்கு பாலத்துக்கு கீழே தான் பயணம் பண்ணி போவாங்க. இந்த தொங்கு பாலத்தில் இருந்து சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 5க்கும் மேற்பட்ட கிராமங்கள்லாம் இருக்கு. அந்த கிராமங்களெல்லாம் தாண்டி போனோம் அப்படின்னா நம்ம கர்நாடகா பார்டரை தொட முடியும். சரி, இப்போ இந்த தொங்கு பாலத்தில் இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த ஒகேனக்கலினுடைய ஃபால்ஸோட ஒட்டுமொத்த அழகையும் நம்மளால பார்க்க முடியும். இப்போ தண்ணினுடைய வெள்ளோட்டம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரே பரத்தில் இருந்து மட்டும் தண்ணி அதிகமாக வரதை நம்மளால பார்க்க முடியுது. அதுவே தண்ணினுடைய வெள்ளோட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நயாகரா ஃபால்ஸை நம்ம நேரில், அதுவும் தருமபுரி ஒகேனக்கல்ல பார்த்த மாதிரி கண்கொள்ளாத காட்சை அது நமக்கு கொடுக்கும். அதை நேரில் பார்த்தவங்களா இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி படகு சவாரி பண்ணுறவங்க இந்த ஃபால்ஸோட பக்கத்தில் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. விருப்பப்பட்டவங்க நான் வந்து அந்த தண்ணியில் நனைய ஆசைப்படுறேன் அப்படின்னா அந்த தண்ணி பக்கத்துலேயே ரொம்ப ரொம்ப பக்கத்தில் கூட்டிகிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே படகு சவாரியை மேற்கொள்கிறவங்களுக்கு அந்த படகை ஒரே இடத்துல சுழண்டு காமிப்பாங்க. அந்த கண்கொள்ளாத காட்சியை நீங்களே பாருங்க.
மறுபடியும் விஜே சித்து அவர்கள் ஃபால்ஸ் பக்கத்தில் நின்று ஒரு கவுண்டர் ஒன்று கொடுத்துருப்பாரு. அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா. இது என் தம்பி. நீர்வீழ்ச்சியில் குளிக்க போகிறோம். இப்போ நீர்வீழ்ச்சியோட சவுண்ட் அவங்க உங்களுக்கு கொடுப்பான். Thank you.
Last time வந்து விஜே சித்து அவர்களும் அர்ஷத் கான் அவர்களும் இந்த ஒரு ஃபால்ஸில் தான் குளிச்சிருப்பாங்க. அந்த ஒரு இடத்துக்கு தான் நான் இப்போ உங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். இந்த வீடியோவோட நோக்கமே விஜே சித்து அவர்கள் எங்கெல்லாம் போனாரோ அதெல்லாம் கவர் பண்ணணும். அது போலவே ஒகேனக்கல்ல நம்ம எங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்றத கவர் பண்ணுறது தான் இந்த ஒரு வீடியோவோட நோக்கமே. அதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் மறுபடியும் யாராவது வர ஆசைப்படுறீங்க ஒகேனக்கலுக்கு அப்படின்னா மறக்காமல் விஜே சித்து அவர்கள் எங்கெல்லாம் போனாரோ அந்த இடத்துல மறக்காமல் டேக் பண்ணி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லணும். இந்த படிக்கட்டில் நீங்கள் நடந்து போகும்போது கொஞ்சம் கவனத்தோட அந்த இரும்பை சைடில் இருக்கிறத பிடிச்சி நடக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த படிக்கட்டை பொறுத்தளவுக்கு வழுக்கும் தன்மையோட தான் அங்கே காணப்படுது. எப்போ பார்த்தாலையும் ஈரப்பதத்தோடும் ஷாம்பு அது போலவே சோப்புலாம் அந்த இடத்துல கண்ட மேனிக்கு வந்து விழுந்திருக்கிறனால வழுக்கி விழுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் பெண்களாக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்களாக போகிறீங்க அப்படின்னாலையும் கவனத்தோடவே இருங்க. ஏன் அப்படின்னா எந்த இடத்துலையும் வலிக்கு நாம கீழே விழுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கீழே விழுந்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட அடிகள் நமக்கு தான் விழுகும். ஸோ ஆண்களை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியாக அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். அங்கே பாருங்கள், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. அந்த தண்ணியுடைய வெள்ளோட்டத்தெல்லாம் வந்து யாருமே கண்டுக்கலைங்க. தண்ணி வருது, அந்த இடத்துல நம்ம ஜாலியாக தண்ணி ஊற்றிக்கணும், அதில் வரக்கூடிய ஆபத்தெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக இருக்காங்க.
நான் போன டைமில் மழையுமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் ஒரு சில இடங்களுக்கு என்னால் போக முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் ஒகேனக்கல்ல நம்ம இதுவரை பார்க்காத நிறைய ஹிடன் பிளேஸ்லாம் இருந்தது. அதையெல்லாம் நான் வீடியோ பிடிச்சிட்டு வந்திருக்கேன். அதை பார்ட் 2 வீடியோவில் நான் பதிவிடுறேன். குழந்தைகளுக்கு ஒகேனக்கல்ல பிடிச்ச ஒரு இடம் அப்படின்னா அதுதான் முதலைகள் மறுவாழ்வு மையம். ஒகேனக்கல்ல இது ஒரு முக்கியமான இடம் அப்படின்னே சொல்லலாம். இதுக்குள்ளார வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. இருந்தாலும் இந்த ஒகேனக்கல்ல ஒரு முக்கியமான இடத்த நான் வெளியே இருந்து காட்டணும்னு ஆசைப்பட்டேன். இதுதான் முதலைகளின் மறுவாழ்வு மையம். மறக்காம குழந்தைகளை கூட்டிட்டு போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். பார்ட் 2ல நான் உங்களுக்கு ஹிடன்ஸ் பிளேஸை பற்றியும் ஒகேனக்கல் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஒகேனக்கல் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தை இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா வர டூரிஸ்ட்டுக்கு ரொம்பவே இலகுவாக இருக்கும். சரி, அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அஜித் அண்ட் யுவராஜ்.